செம்மொழி தமிழின் சிறப்புகள். தமிழ்மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட நாள் உரை வழங்குகிறார் முனைவர் முகிலை ராஜபாண்டியன் அவர்கள்.
இந்திய மொழிகளில் முதன் முதலாக இந்தியாவால் செம்மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழி நம் தமிழ்மொழி. இந்திய நாடாளுமன்றத்தின் கூட்டுக் கூட்டத்தில் 2004ஆம் ஆண்டின் ஜூன் 6ஆம் நாள் அப்போதைய குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் தமிழ்மொழியை செம்மொழியாக அறிவித்தார். இந்த நன்னாளில் தமிழ்மொழியின் செம்மொழிக்கான தகுதிகளைப் பற்றி உரையாற்றுவதில் உள்ளத்தால் மகிழ்ச்சி அடைகிறேன். உலக மொழிகளில் 10 மொழிகளை செம்மொழியாகும் தகுதி கொண்டவை என்று பட்டியலிடுகின்றனர். கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், அரபி, பார்சி, பாலி, தமிழ், சமஸ்கிருதம், சீனம், ஜப்பானியம் என்னும் 10 மொழிகளைத்தான் உலகச் செம்மொழிக்கு தகுதியான மொழிகள் என்று குறிப்பிடுகின்றனர். இவற்றில் ஐரோப்பிய மொழிகளான கிரேக்கமும் லத்தீனும் மட்டுமே 18ஆம் நூற்றாண்டு வரையிலும் செம்மொழி தகுதி உடைய மொழிகளாக கருதப்பட்டன. இந்த இரண்டு மொழிகளிலும் இன்று வரை பேசப்படும் மொழியாக இருப்பது கிரேக்க மொழி மட்டுமே. லத்தீன் மொழி தற்போது பேசப்படும் மொழியாக இல்லை. உலகில் ஏறத்தாழ 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன. இம்மொழிகளில் இந்தியாவில் பேசப்படும் மொழிகளாக 1600க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இம்மொழிகளில் 10 மொழிகள் மட்டுமே செம்மொழி என்னும் தகுதியை பெறத்தக்கவை என்று உலகளாவிய நிலையில் கருதுகின்றனர். இந்த 10 மொழிகளில் லத்தீன், அரபி, பார்சி, பாலி, எபிரேயம் என்னும் 5 மொழிகளும் சமயச் சார்பினை அதிகமாக கொண்ட மொழிகள். சமஸ்கிருத மொழியையும் ஜப்பானிய மொழியையும் சமயச்சார்பு கலந்தும் சார்பு இல்லாமலும் இருக்கும் மொழியாக கருதுகின்றனர். கிரேக்கம், தமிழ், சீனம் என்னும் 3 மொழிகளும் சமயச்சார்பில்லாத மொழிகளாக திகழ்கின்றன.
உலகச் செம்மொழி என்னும் தகுதியுடைய தமிழ் மொழிக்கு செம்மொழியாகும் தகுதிகளாக 11 வரையறை செய்துள்ளனர். தொன்மை, தனித்தன்மை, பொதுமைத்தன்மை, பிற மொழிகளிலிருந்து வேறுபடும் தன்மை, நடுவு நிலைமை, பல மொழிகளுக்கு தாயாகும் தன்மை, பண்பாட்டால், கலையால், அனுபவ வெளிப்பாட்டால் உள்ள இலக்கியங்களை கொண்ட மொழி, இலக்கிய செழுமை, சமயச் சார்பின்மை, பண்பட்ட மேம்பாட்டுச் சிந்தனைகள், மொழி கோட்பாடுகள் என்னும் 11 தகுதிகளையும் கொண்ட மொழி நம் தமிழ்மொழி. இந்திய மொழிகளில் பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியம் என்னும் நூலினை கொண்ட மொழி தமிழ். தொல்காப்பியத்தின் காலம் கிமு 711 என அறிஞர் பெருமக்கள் ஆய்ந்து முடிவு செய்துள்ளனர். இந்த ஆண்டினை செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் அறிவித்துள்ளது. தொல்காப்பியர் பிறந்த நாளாக சித்திரா பௌர்ணமி நாளை கொண்டாடுகின்றனர். இந்த தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்ட நூற்பாக்களில் பல இடங்களில் எனப்படுப, என்ப, என்மனார் என்னும் சொற்களை பயன்படுத்தி தொல்காப்பியத்திற்கு முன்னாலே இருந்த இலக்கண நூல்களை குறிப்பிட்டுள்ளார். எனவே தொல்காப்பியத்திற்கு முன்னாலேயே இலக்கண மரபினை கொண்டு மிகவும் பழமையான இலக்கணத்தை கொண்ட மொழி தமிழ்மொழி. தமிழ்மொழியில் உள்ள சங்க இலக்கியங்களை 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்று குறிப்பிடுகின்றனர். எனவே உலகச் செம்மொழிகளுள் மிகவும் தொன்மையான மொழி என்னும் தகுதியை நம் தமிழ்மொழி பெற்றுள்ளது. கிரேக்க மொழியின் பழமையை கிமு 475 என குறிப்பிடுகின்றனர். ஆனால் தமிழ்மொழியின் பழமையை கிமு 711க்கு முன்பு என்கிறோம். உலக மொழிகளில் தனித்துவமான தன்னுணர்ச்சி பாடல்களை, சங்க இலக்கியத்தை கொண்ட மொழி தமிழ்மொழி. இலக்கியத்தை அகம் என்றும் புறம் என்றும் அறம் என்றும் பிரித்து இலக்கியம் படைத்த மொழி நம் தமிழ்மொழி. வேறு எந்த மொழியின் இலக்கிய சாயலும் இல்லாமல் தனித்த இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் கொண்ட மொழி.
இந்த மண்ணுலகத்தை குறிஞ்சி என்றும் முல்லை என்றும் மருதம் என்றும் நெய்தல் என்றும் பாலை என்றும் ஐந்து வகையாக பிரித்த மொழி நம் தமிழ்மொழி. இன்று வரை மலை, காடு, வயல், கடல், பாலை என்னும் பிரிவுக்கு அப்பாற்பட்டு இன்னொரு பிரிவை சொல்ல இயலாத வகையில் பிரித்து தந்துள்ளது. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து புலன்களையும் ஐந்து அறிவு என்று குறிப்பிட்டு ஆறாம் அறிவாக மனிதனின் மனத்தை சொன்ன மொழி நம் தமிழ்மொழி. புல்லுக்கும் மரத்திற்கும் ஓரறிவு என்றும், சங்குக்கும் நத்தைக்கும் இரண்டறிவு என்றும், எறும்புக்கும் கரையானுக்கும் மூன்றறிவு என்றும், நண்டுக்கும் தும்பிக்கும் நான்கறிவு என்றும், பறவைக்கும் விலங்குக்கும் ஐந்தறிவு என்றும் அறிவியல் உணர்வுடன் அறிந்து சொன்ன மொழி நம் தமிழ்மொழி. தமிழ்மொழியின் இலக்கியங்களில், குறிப்பாக அக இலக்கியங்களில் யாருடைய பெயரும் இடம்பெறுவதில்லை. காதல் என்னும் பொருளில் பாடல் இயற்றும் போது அது உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது என்னும் உணர்வினால் யாருடைய பெயரையும் குறிப்பிடாமல் பொதுவாக தலைவன், தலைவி என்றுதான் குறிப்பிடுகிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்னும் சங்க இலக்கிய தொடரின் பொதுமையை அறிந்த காரணத்தால் தான் உலக இலக்கிய அறிஞர்கள் தமிழ்மொழி இலக்கியத்தை போற்றுகிறார்கள். திருக்குறள் என்னும் அறநூல் எந்த நாட்டிற்கும் என எழுதப்படாமல், எந்த இனத்தாருக்கும் என எழுதப்படாமல், எந்த மொழியினருக்கும் என எழுதப்படாமல் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவான அறக்கருத்துக்களை எடுத்துச் சொல்லுகிறது. அதனால்தான் திருக்குறளை உலக பொது நூல் என்று போற்றுகிறோம். உலக மொழிகளில் எந்த மொழியின் சாயலும் இல்லாமல் திராவிட மொழி குடும்பத்தின் மூத்த மொழியாக திகழ்வது தமிழ். உலக மொழிகளுக்கெல்லாம் சொல்வளத்தையும் பொருள் வளத்தையும் கொடுத்த தமிழ் மொழியின் இலக்கண கட்டமைப்பு வேறு எந்த மொழிக்கும் இல்லாத தனித்தன்மை உடையது. உயிர் எழுத்துக்களை குறிலென்றும், நெடில் எழுத்துக்களை நெடிலென்றும், மெய் எழுத்துக்களை வல்லினமென்றும் மெல்லினமென்றும் இடையினமென்றும் ஐரோப்பிய மொழிகளில் இல்லாத தன்மையில் பகுத்து தந்த மொழி நம் தமிழ்மொழி.
எந்த மொழியையும் தனிமைப்படுத்தும் எண்ணம் இல்லாமல் எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கும் மொழியாக விளங்குகிறது தமிழ்மொழி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்னும் திருக்குறளை நடுவு நிலைமைக்கே எடுத்துக்காட்டாக படைத்துக் காட்டியுள்ளது திருக்குறள். தராசு தட்டில் பொருள் எதுவும் இல்லை என்றால் முள் நடுவில் இருக்கும். எந்த தட்டில் பொருள் இருந்து எடை கூடுகிறதோ அந்த பக்கம் சாய்ந்து காட்டும். இந்த தட்டு எனக்கு வேண்டிய தட்டு, இது வேண்டாத தட்டு என்று வேறுபடுத்தாமல் நடுவு நிலைமையுடன் தராசானது எடையை காட்டும். இப்படி நடுவு நிலைமை தவறாமல் இருப்பதுதான் சான்றோர்க்கு அழகு என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். நாடாகு ஒன்றோ, காடாகு ஒன்றோ, அவலாகு ஒன்றோ, மிசையாகு ஒன்றோ, எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்னும் புறநானூற்றுப் பாட்டில் ஔவையார் நாடு என்னும் மருத நிலமாக இருந்தாலும், காடு என்னும் முல்லை நிலமாக இருந்தாலும், அவல் என்னும் நெய்தல் நிலமாக இருந்தாலும், மிசை என்னும் குறிஞ்சி நிலமாக இருந்தாலும் கவலை இல்லை. அந்த நிலத்தை ஆளும் ஆணோ பெண்ணோ நல்லவர் என்றால் அந்த நிலத்தில் நல்லாட்சி நடைபெறும், மக்களும் நல்வாழ்க்கை வாழ்வார்கள் என்று பாடி இந்த நிலம் உயர்ந்தது, இது தாழ்ந்தது என்று குறிப்பிடாமல் எல்லா நிலத்தையும் நடுவு நிலைமையுடன் பாடியுள்ளார் ஔவையார். இவ்வாறு நடுவு நிலைமை எடுத்துச் சொல்லும் மொழியாக தமிழ்மொழி அமைந்துள்ளது. தமிழ்மொழி என்னும் மூல மொழியிலிருந்து பிரிந்த மொழிகளாக தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு ஆகிய மொழிகள் உள்ளன. மேலும் இந்தியா முழுவதும் திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என 30 மொழிகளை கண்டுபிடித்துள்ளனர். இப்படி தமிழ் என்னும் மூல திராவிட மொழியிலிருந்து பல மொழிகள் பிரிந்ததால் தாயாகும் தன்மை கொண்ட மொழியாக தமிழ்மொழி விளங்குகிறது. தமிழ்மொழி தனித்த பண்பாட்டினை எடுத்துரைக்கும் மொழியாக விளங்குவதுடன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஓவியக்கலை, இசைக்கலை, நாட்டியக்கலை முதலான கலைகளை எடுத்துரைக்கும் மொழியாக விளங்குகிறது. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தில் ஒரு நாட்டிய அரங்கம் எவ்வளவு நீளமும் எவ்வளவு அகலமும் கொண்டதாக இருக்க வேண்டும் என்றும் அதன் உயரம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்றும் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது.
நாட்டிய அரங்கத்தில் அமைக்கப்படும் ஒளி அமைப்பானது மேடையில் நிழல் தெரியா வண்ணம் அமைக்கப்பட வேண்டும் என்றும் சிலப்பதிகாரம் கூறுகிறது. அந்த காலத்திலேயே மூன்று வகையான திரைச்சீலைகளை பயன்படுத்தியதாக இளங்கோ தெரிவித்துள்ளார். ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வரல் எழினி என்னும் மூன்று திரைகள் இருந்திருக்கின்றன. ஒருமுக எழினி என்றால் மேடையின் ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்திற்கு செல்லும் திரைச்சீலை. பொறுமுக எழினி என்றால் மேடையின் இரண்டு பக்கத்திலிருந்தும் வந்து நடுவில் பொருந்துவது. கரந்து வரல் எழினி என்றால் மேலே மறைவாக இருந்து கீழே வந்து மூடும் திரைச்சீலை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சிலப்பதிகாரம் என்னும் தமிழ் இலக்கியம் தெரிவித்துள்ள இந்த மூன்று திரைச்சீலைகளும் தான் இன்றும் நாடக அரங்கத்தில் பயன்படுத்துகின்றன என்பதை நாம் இப்போதும் பார்க்கிறோம். சங்க இலக்கியங்களை பத்துப்பாட்டு என 10 நூல்களாகவும் 8 தொகை என 8 நூல்களாகவும் பகுத்துள்ளோம். பதினெண் கீழ்கணக்கு என்னும் பிரிவில் 18 நூல்களையும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, இறையனார் களவியல் உரை, முத்தொள்ளாயிரம், தொல்காப்பியம் என்னும் 41 நூல்களை நாம் செவ்வியல் நூல்களாக பெற்றிருக்கிறோம். இந்த 41 இலக்கியங்களும் எந்த மொழி இலக்கியத்தையும் சாராமல் தமிழிலேயே முதன் முதலாக எழுதப்பட்ட இலக்கியங்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். தமிழ் இலக்கியங்களில் சமண சமய இலக்கியங்கள், பௌத்த சமய இலக்கியங்கள், சைவ சமய இலக்கியங்கள், வைணவ சமய இலக்கியங்கள் என பல மதம் சார்ந்த இலக்கியங்கள் உள்ளன. ஆனால் தமிழ்மொழி எந்த சமயத்தையும் சாராத பொது மொழியாக சிறப்புடன் விளங்குகிறது. பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றான பட்டினப்பாலையில் வணிகத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கொடுப்பதும் குறை கொடாது, கொள்வதும் மிகை கொள்ளாது என்று வணிகரின் நேர்மைத்தன்மையை எடுத்துரைக்கிறது. வணிகர்கள் பொருளை எடை அளவில் குறைவில்லாமல் கொடுக்க வேண்டும் என்றும் பெற்றுக்கொள்ளும் பொருளையும் அளவில்லாமல் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் எடுத்துரைக்கிறது. பசிக்கொடுமை என்பது எவராலும் தாங்கிக் கொள்ள முடியாதது. இந்த உலகத்தில் யாரும் பசியுடன் துன்பப்படக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக மண்திணி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று மணிமேகலை காப்பியம் தெரிவிக்கிறது.
அறன் வலியுறுத்தல், அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவை கூறல், செய்நன்றி அறிதல், அடக்கம் உடைமை, ஒழுக்கம் உடைமை, பண்புடைமை, அறிவுடைமை என பல அதிகாரங்களில் உயர்ந்த சிந்தனைகளை திருவள்ளுவர் தெரிவித்துள்ளார். பாண்டியன் நெடுஞ்செழியன் என்னும் மன்னன் கல்வியின் பெருமையை ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும், வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே என்று பாடியுள்ளார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பலர் இருந்தாலும் அவர்களுள் யார் அறிவாளியோ அவரை தேடித்தான் அரசாட்சி போகும். மூத்தவன்தான் ஆள வேண்டும் என்று அறிவற்றவனிடம் ஆட்சியை கொடுக்க மாட்டார்கள் என்று பாடிய அவரே, வேற்றுமை கொண்ட நான்கு பிரிவு உள்ள இந்த சமூகத்தில் கடைசி பிரிவில் உள்ள ஒருவன் கல்வியில் சிறந்தவன் என்றாலும் உயர்ந்த பிரிவில் உள்ளவனும் அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பான் என்று கல்வியின் சிறப்பை 2000 ஆண்டுக்கு முன்பே எடுத்துச் சொன்ன மொழி நம் தமிழ்மொழி. ஒரு மொழி எவ்வாறு பேசப்பட வேண்டும் என்றும் எவ்வாறு எழுதப்பட வேண்டும் என்றும் விதிமுறைகளை வகுத்த மொழி நம் தமிழ்மொழி. எழுத்து இலக்கணமென்றும் சொல் இலக்கணமென்றும் பொருள் இலக்கணமென்றும் யாப்பு இலக்கணமென்றும் அணி இலக்கணம் என்றும் இலக்கண வரையறையை தந்த சிறப்புடைய மொழி தமிழ்மொழி. ஓர் எழுத்தை எவ்வளவு நேரம் ஒலிக்க வேண்டும் என்று எழுத்து ஒலிக்கும் கால எல்லையை வகுத்து தந்த மொழி நம் தமிழ்மொழி. எழுத்துக்கான வரையறையை சொன்னபின், சொல்லுக்குரிய வரையறையை சொன்னபின் செய்யுள் எவ்வாறு இயற்ற வேண்டும் என்று கற்பித்த மொழி நம் தமிழ்மொழி. அந்த செய்யுளுக்கு பாடுபொருளாக எவையவை இருக்க வேண்டும் என்று நம் தமிழ்மொழி உலக மக்களுக்கே எடுத்துரைத்திருக்கிறது. எந்த நிலம் சார்ந்து செய்யுள் இயற்றப்படுகிறதோ அந்த நிலம் சார்ந்த பொருட்களை கருப்பொருளாக கொண்டு பாடல் இயற்ற வேண்டும் என்று எடுத்துரைக்கும் மொழி நம் தமிழ்மொழி. தற்காலத்தில் உள்ள கலை வடிவமான திரைப்படத்தில் கூட ஒரு காட்சியின் பின்புலத்தை அமைக்கும் போது அறிந்தோ அறியாமலோ தொல்காப்பியர் சொன்ன காட்சி பின்புலத்தை பின்பற்றித்தான் காட்சியை அமைக்கிறார்கள். இந்திய மொழிகளில் முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட பெருமை கொண்ட நம் தமிழ்மொழி 3000 ஆண்டுக்கு முன்பாக தோன்றிய மொழியாக இருந்தாலும் இன்றும் பேசப்படும் மொழியாக விளங்குகிறது. கிரேக்க மொழியைப் போல், ஜப்பானிய மொழியைப் போல், சீன மொழியைப் போல் செம்மொழி தகுதியை பெற்ற தமிழ் அந்த மொழிகள் இன்றும் பேசப்படுவது போல் பேசப்பட்டு வரும் மொழியாக சிறந்து விளங்குகிறது என்பதை தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த இந்த நாளில் எடுத்துரைப்பதற்கு கிடைத்த இந்த நல் வாய்ப்பிற்கு மனமார மகிழ்ச்சி அடைகிறேன்.
செம்மொழி தமிழின் சிறப்புகள். தமிழ்மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட நாள் உரை கேட்டீர்கள். வழங்கினார் முனைவர் முகிலை ராஜபாண்டியன் அவர்கள்.